வணக்கம் நண்பர்ல நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக நீங்கள் ட்ரெயில் நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஆறு இரநூத்தி ஐம்பது செகண்ட் ட்ரெயில் நம்பர் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி எட்டு நூற்றி எண்பத்தி ஒன்று ட்ரெயில் நம்பர் ரஜி கெஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜி கேஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி மூணு எழுநூத்தி பதினஞ்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்ரி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரணியா ப்ளஸ் ஐநூற்றி எழுபத்தஞ்சு ட்ராப் ட்ராவ் லொக்கேஷன்ஸை பார்த்துருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் வரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான பிரஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பார்த்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கூடத்தில் வெண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ்னு அவங்க கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் ஒரு நம்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டில் ஏபோல் மூணு வந்து இருபத்தாறு நாள் அஞ்சு வந்து இருபத்தொரு நாள் எட்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு பிபோல் எட்டு வந்து எழுபத்தொம்பது நாள் ஏழு வந்து முப்பத்தி ஏழு நாள் ரெண்டு வந்து பதினேழு நாள் சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது பிபோலில் ஒரு ரெண்டு அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது சி போில் ரெண்டு வந்து இருபத்தி ஏழு நாள் மூணு வந்து பதினஞ்சு நாள் ஏழு வந்து பதிமூணு நாள் ஆகுது சிபோடில் ஒரு ரெண்டாயிர நம்பருக்கும் ஒரு ஏழாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம் இருபத்தி ஏழு எழுபத்ரெண்டு சைபர் ரெண்டு அறுபது இருபது எழுபது சைபர் ஏழு அறுபத்திரெண்டு இருபத்தாறு எழுபத்தாறு சைபர் சைபர் ஆறு அறுபத்தி ஏழு இருபத்தி எட்டு எண்பத்திரெண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறேன் ஸோ இதில் வந்து பார்த்திங்கனா ஒரு ஏபிஓ ஒரு பிசிஓ ஒரு ஏசியோ இருக்கிற வாய்ப்பு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேஸுங் தான் உங்களோட கெஸிங்க என் கெசிங்க மேட்ச் ஆகுது அப்படிங்கிற செக் பண்ணி பாருங்கள் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும் தான் ஓகேங்களா ஸோ இங்கே இருக்கிற வந்து மை டார்கெட்டில் சைபர் ரெண்டு இருபது இருபத்தாறு அறுபத்திரெண்டு சைபர் ஏழு எழுபது எழுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி கொடுத்தது இந்த டார்கெட்டில் நான் கொடுக்கக்கூடிய எண்கள் உ கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்காக மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்துக்கிங்க இப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபின் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் நீங்க ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டு ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனலில் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் லெவல் உங்களுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ இதில் விருப்பம் விரு மட்டும் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போடு பார்த்தோம் இன்றைக்கான ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய என்கிறது ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு திரும்ப ஏழா நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு எனக்கு வந்து ரிபீட் வந்து ஏழாம் நம்பர் வரலாம் அப்படி இல்லைன்னா அது ஒரு பவர் ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது எல்லா இடத்துல இப்படி தான் மேட்ச் ஆகுது அதிகப்படியாக கணக்குலையும் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் தான் வருது உங்களுக்கு இதே மாதிரி ரெண்டு ஏழு வந்துச்சு அப்படின்னா அது ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராக உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் வருது அதை செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்ட்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய நம்பர்ஸ் பார்த்து லாம் சைபர் கிடச்சிருக்கு ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு ஸோ பிசியில் தான் நமக்கு மேட்ச் ஆகுது இந்த ரெண்டு நம்பருமே வரணும் எனக்கு தெரிஞ்சு இல்லை ஒரு நம்பராகவே வரணும் ஸோ கணக்கில் அப்படி தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போல் மேட்ச் நான் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் சைபர் அல்லது ஆறு கொடுக்குறேன் அதாவது எப்படி வரணும் அப்படின்னா சைபர் ஆறு அறுபது இந்த மாதிரி வந்து சேர்ந்து வரணும் அப்படிங்கிறது கணக்கு கணக்கு பிரகாரம் இப்படி தான் வருது உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் ஓகேங்களா ரெண்டு நம்பருமே வருது கொண்டு வாய்ப்புகள் ஹெவியே இருக்குது இருந்தாலும் அவங்க ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அடிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது இது கெஸ்ஸிங் மட்டும்தான் என்னோட கெஸிங்கில் வருது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸிங்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தோம் இன்னைக்கே ஃபார்ம த்ரீ டிஜிட்டில் ஆறுநூற்றி இருபத்தி ஏழு ஆறுநூத்தி இருபத்தி ரெண்டு ஆறுநூற்றி ரெண்டு இரநூத்தி அறுபது சைபர் இருபத்தெட்டு சைபர் எண்பத்தி ரெண்டு ஆறுநூற்றி இருபது அறுநூத்தி எழுபது அறுநூத்தி ஏழு சைபர் இருபத்திரெண்டு சைபர் இருபத்தாறு இரநூத்தி இருபத்தாறு இரநூத்தி ஆறு இரநூத்தி அறுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கிறேன் ஸோ இதில் பார்த்து நீங்கள் இப்போ ஒரு பிசி பாஸ் எல்லாம் உங்களுக்கு த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்க பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்ஸ் ஆர்டர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுறதுக்கு சூப்பராக இப்படிலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு இருக்குது நன்றி நண்பர்களை ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ